Hi friends, Siragadikka Aasai lovers, இன்றைக்கான எபிசோட் பார்க்கலாமா? நம்ம மாமா கிடைக்க நம்ம ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து பற்றி பெருமையாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து சீதா கால் வந்துடுது. அதனால சீதா சரி நான் போயிட்டு வரேன்க்கா, ஹாஸ்பிட்டல்லேருந்து கால் வருது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறமா அவங்க அம்மா வெளியே வந்தோடனே இந்த மாதிரி உள்ள மாலை கேட்குறாங்க, போய் கொடுத்துட்டு வந்துரு மீனா அப்படின்னு சொல்லிட்டு மாலை கொடுத்து அனுப்புகிறாங்க. அவங்க ஒரு வந்து இப்போ வயசான பாட்டி ஒருத்தவங்க உட்காந்துருக்காங்க. அவங்க பார்க்க சாமி மாதிரி இருக்காங்க. அவங்கக்கிட்ட வந்து மீனா பார்த்தோன்னே உன்னை பார்த்தோன்னே உன் புருஷனுக்கு வந்து ஒரு ஆபத்து இருக்குமா, நீ தான் அவனை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீ எப்படி இப்போ எல்லாருக்கும் உதவி பண்ணுறியோ அதே மாதிரி நீ உதவி பண்ணிகிட்டே இருக்க, உன்னோட உதவிக்காரங்களே வந்து உன் புருஷனை காப்பாற்ற அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்கக்கூடாது, என் புருஷன் நல்லா இருக்கணும், அவர் எல்லோரும் நல்லது தான் நினைப்பார் அப்படின்னு சொல்லிட்டு கோயில் கோயிலாக போயிட்டு கயிறுலாம் வாங்கிட்டு வந்து முத்துக்கு வந்து கட்டி விடுறாங்க. அவங்களுக்கு எந்த இதுவும் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் முத்து வந்து சிரிக்கிறாங்க. அந்த மாதிரி கோயிலில் ஒருத்தவங்களை நான் பார்த்தேன் இந்த மாதிரி சொல்லும்போது, நான் நல்லா இருந்தால் போதும், மாதத்துக்கு அதான் ஒன்று வருது பிரச்சனை, பிரச்சனை இல்லாமல் எப்படி லைஃப் நல்லாயிருக்கும் அப்படி இப்படின்னு பஞ்ச் டைலாக்லாம் பேசுகிறாங்க. ஆனால் மீனாக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கான்னு கயிறில் கட்டி விட்டுட்டு, நீங்கள் எப்போ பாரு இப்படி தான் பேசுகிறீங்க, தலைக்காணி எடுத்து அடிக்கிறாரு, குட்டி தலைக்காணி எடுத்து. அப்போ வந்து நம்ம விஜயா வந்துடுறாங்க. அவங்க மேலே தெரியாமல் பட்டுடுது. அதுக்கே வந்து பஞ்சாயத்தை கூட்டிட்டாங்க அவங்க. ஐயோ என் மேலே தலைக்காணி போட்டுட்டு. அப்போ வந்து அண்ணாமலை பின்னாடி வந்துடுறாங்க. நாங்கள் சும்மா விளையாண்டுட்டு இருந்தோம்ப்பா, தெரியாமல் அம்மா மேலே பட்டுடுச்சு, அதுக்கு இவ வேணும்னே அடித்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ பாரு நான் வேணும்னே உன் மேலே அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்க வராங்க தலைக்காணி தூக்கி. அதுக்குள்ளே மீனா வந்து கொஞ்சம் பின்னாடி போயிடுவா. அப்போ வந்து கரெக்டாக அவங்க பையன் மனோஜ் வந்துடுவாங்க. அவங்க மூஞ்சிலே பட்டுடுமா. பட்டோன்னே ஐயோ என்ன இவ்வளோ பெரிய தலைக்காணி எடுத்து என் மூஞ்சில் அடிச்சிட்டிங்க அப்படின்னு சொல்லிட்டு கைது பண்ணிகிட்ருப்பாங்க. ஏம்மா என்ன அடிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு, நான் எங்கடா அடித்தேன், இவ தாண்டா என்ன அடித்தா, நான் இவ மேலே அடிக்க போனால் நீ வந்துட்ட நடுவில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அம்மா வலிக்குதுமா ரொம்ப அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஏன்டா முத்து சொல்கிறாங்க, இந்த சின்ன குட்டி பஞ்சு தலைக்காணி பட்டும் உனக்கு வலிக்குதாடா, ஏன்டா இப்படி என்ன அடிச்சிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணுறாங்க. ஏய் கண்ணாடி போட்டு வந்தேன்ல, அது போய் கண்ணில் குத்தி அதனால் வலிக்குது எனக்கு அப்படின்ட்டு ஓவராக பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சரிப்பா உனக்கு வலிக்குதா, சரி சரி நீங்கள் எல்லாம் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கிளம்ப சொல்கிறாங்க. விளையாட்டுலாம் ரொம்ப விளையாடாதீங்கடா, வேலையை பாருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறமா அவர் எந்த பிரச்சனைக்கும் போக மாட்டாங்க. இப்போ வந்து விஜய் சொல்கிறாங்க, இவனை தேடி ஒரு பிரச்சனை வருதா, இவன் தான் எல்லாருக்கிட்டையும் போய் வம்பு வளர்ப்பான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து மீனா சொல்கிறாங்க, ஏன் அத்தை இந்த மாதிரி சொல்லிகிட்ருக்கீங்க, அவர் நல்லது தான் பண்ணுவார், தப்புன்னு பட்டால் கேட்க தான் செய்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. நீ இருக்கும்போது எனக்கு எதுவும் ஆகாது மீனா, நீ எதுவும் பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட சொல்லிகிட்ருக்காங்க. அப்போ வந்து நம்ம முருகன், அப்போ வந்து முருகன் வித்யா வீட்டுக்கு வந்து ரோகிணி வந்திருப்பாங்க. சரி நான் அவரையும் கூட்டிகிட்டு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முருகனை கூப்பிட்டு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. ரொம்ப நல்லவராக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியும் சொல்லுவாள். அதுக்கப்புறமா பேசிகிட்ருப்பாங்க. இந்த மாதிரி இப்போ வித்யாவை பாருங்கள், ஒரு நல்ல பணக்காரியாக இருக்கணும், நல்ல மருமகளாக இருக்கணும், நல்லா உழைச்சி கொட்டணும் அப்படிலாம் நினைக்காதீங்க, எனக்கு அதெல்லாம் எதுவும் தேவையில்லைங்க, அவங்க மட்டும் எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் ரொம்ப நல்லவங்களாக இருக்கீங்க, பார்க்கவே ரொம்ப நல்லவராக இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி அம்மா இப்போ சரி நீ எதுக்கு வந்திருக்க அப்படின்னு கேட்க, அம்மா தான் கூப்பிட்டாங்க, அதான் சரி பேசலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா பேசிகிட்டு இருக்காங்க. டீ காஃபிலாம் எடுத்துகிட்டு இல்லை, இதெல்லாம் எதுவும் வேண்டாம். அப்புறம் அவங்க அம்மா சொல்கிறாங்க, நீ உண்மையெல்லாம் சொல்லிவிடு கல்யாணி, நாளை பின்ன மாட்டினா பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் எப்போ வந்தாலும் இதை பற்றி தான் பேசுவீங்க, என்னை கொஞ்சமாவது வாழ விடுங்க, ஒரேடியாக உங்கள் கூடயே வந்து வாழ வெட்டியாக உட்காரணுன்னு பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு திட்டி அனுப்பிச்சிடுறா. இதுதான் இன்றைக்கான எபிசோட். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நாளைக்கான வீடியோ உங்களுக்கு வரும். Thank you, bye.